சுளுக்கு ஏன் வருகிறது தெரியுமா?
மன்னா, என்ன?
கவனமின்றி காலை வைத்து விட்டேன், சமநிலை தெரியாமல் கனமான பொருளை தூக்கிவிட்டேன், இது போன்ற காரணங்களை சொல்கிறீர்களா?
எனக்கு நம்பிக்கை இல்ல.
உண்மை என்னவென்று தெரியுமா?
தெரியாது, தெரியாது, தெரியாது.
அறிவியல் ரீதியாக சொல்ல வேண்டுமானால் உடலின் கடிகாரமே நம்மை வழிநடத்தி செல்கிறது.
இவங்க யாரா புதுசா இருக்காங்க?
உடல் கடிகாரம் கவனிக்க தவறிய சில வினாடியில் உடலின் தவறான அசைவு மற்றும் செயல்களால் ஏற்படுவதே சுளுக்கு என்கிறோம்.
ஏண்டா முதல்ல சொல்லல? சொல்லுவாங்க.
உடலில் தசை மற்றும் நரம்புகளுக்கு இடையே ஜீவகாந்தம் இயல்பாய் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும்.
மேல சொல்றேன், கேட்டுக்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
தவறான அசைவுகளால் ஏற்படும் ஜீவகாந்த தடையை உடலில் சுளுக்கு ஏற்பட்டுள்ளது என்று கூறுகிறோம்.
ஆடா, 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 ஐயா.
மருந்து சாப்பிடுவது, நீவுவது, பாடம் போடுவது இவற்றால் சுளுக்கை குணப்படுத்த முயற்சி செய்வோம்.
ரெண்டு.
ஆமாங்க.
சுளுக்கை குணப்படுத்த இரும்பு பொருட்களை பயன்படுத்துவார்கள், கவனித்துள்ளீர்களா? காந்த தடையை நீக்க இரும்பை பயன்படுத்துகிறார்கள். இதுவும் அறிவியல்தான்.
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சிலருக்கு அடிக்கடி சுளுக்கு ஏற்படும், சிலருக்கு சுளுக்கு எளிதில் குணமாகாது. இதற்கான காரணத்தையும் விளக்கத்தையும் அடுத்த பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள்.